பிரியாராமஸ்வாமி. இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்லித்தர போகிறது என்ன ரெசிபி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரசகுல்லா பாயாசம். இந்த ரசகுல்லா பாயாசம் எப்படி செய்யறதுன்னு நான் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னங்கிறத நம்ம பார்ப்போம். பாசுமதி அரிசி, ரசகுல்லா, ஜீனி, கிஸ்மிஸ், முந்திரி, பாதாம், பால். இப்போ வந்து நான் வந்து பாஸ்மதி அரிசி ஊற வச்சு வச்சிருக்கேன். பாஸ்மதி அரிசி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 6 ஸ்பூன் போதும், அதுக்கு மேலே தேவையில்லை. இப்போ நான் அதை எப்படி ஆரம்பிக்கலாம்னு பார்க்கலாமா? பார்த்தீங்கன்னா நான் ஊற வச்சதை இப்போ நான் அரைக்க போகிறேன். அந்த தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு நான் ஒரு 10-15 நிமிஷம் ஊற வச்சிருக்கேன் இந்த பாஸ்மதி அரிசி. இப்போ நான் அரைக்க போகிறேன். அதை அரைச்சிட்டு தான் நம்ம இதில் போட. பார்த்தீங்கன்னா நான் வந்து இன்னொரு வடைச்சட்டியில் நெய் ஊற்றிருக்கேன். நெய்யில் முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு, கிஸ்மிஸ் இதை எல்லாத்தையும் நம்ம போடணும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் பாலை காய வச்சிருக்கேன். அதில் வந்து பால் நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ இந்த அரைச்சி வச்ச அந்த பாஸ்மதி அரிசி ஊற வச்சிருந்தேன் பாருங்க, அதை அரைச்சி வச்சிருக்கேன். அதை அப்படியே நான் ஊற்ற போகிறேன். இதை ஊற்றினோடனே அடுத்த முறை நல்லா கிண்டி விடணும். நல்லா கிண்டி விட்டாதான் உங்களுக்கு அந்த இது வரும், அதோட ஃபினிஷிங் வந்து நல்லா வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா நான் அதை போட்டுட்டேன். அதுக்கப்புறம் ஒரு கொதி கொதிச்ச உடனே நம்ம ஜீனி வந்து நான் வந்து 10 ஸ்பூன் 12 ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் போட்டிருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்றப்ப நீங்கள் ஜீனி சேர்த்துக்கலாம். நேயர்களே, இங்கே பார்த்தீங்கன்னா தயவுசெய்து நீங்கள் நல்லா உத்து பாருங்க. இதில் பார்த்தீங்கன்னா நல்லா அந்த பாலுக்கு அப்புறம் நம்ம போட்டோம் பார்த்தீங்களா பாசுமதி அரிசி, அது எவ்வளோ வெந்திருக்குன்னு பாருங்க. இதுதான் அது வெந்ததுக்குரிய அறிகுறி. நல்லா பார்த்துக்கோங்க. அப்புறமா நம்ம என்ன பண்ண போறோம்னா நம்ம இந்த ரசகுல்லாவை வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து நல்லா உதிர்த்து விட்டுறணும். இதுக்குள்ள உதிர்த்து விட்டுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வந்து நான் உதுத்து விட்டுருக்கேன் ரசகுல்லாவை. நீங்கள் ரசகுல்லா வாங்கினா, வெளியில் வாங்கினீங்கன்னா அது நல்லா பிழிஞ்சிட்டு அதுக்கப்புறம் உதுத்து விடுங்க. அப்போதான் அது நல்லா டேஸ்டாகவும் இருக்கும். ஜீரா தண்ணியை தயவுசெய்து இதுலேயும் ஊற்றிக்கிறாதீங்க. இது இன்னும் இதாக இருந்துச்சியா, நல்லா கெட்டியான பதத்துக்கு வந்துருச்சு. இது பார்த்தீங்களா, இந்த பதத்துக்கு வரணும். அப்போதான் வந்து அந்த ரசகுல்லா பாயாசம் நல்லா இருக்கும், ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். இது குழந்தைங்கள பெரியவங்கள வந்து ரொம்ப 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 விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ வந்து நான் வந்து நம்ம வறுத்து வச்ச பருப்பு அதெல்லாம் இதை போட்டுரும். போட்டுட்டு அப்படியே இறக்கிறோம், அவ்வளோதான். இப்போ பாருங்க, ரசகுல்லா பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்களோட ஃப்ரெண்ட்ஸும் எல்லாரும் சேர்ந்து இதை நல்லா எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி நீங்கள் இந்த பாயாசத்தை கிண்டி உங்கள் குழந்தைங்களுக்கு, உங்கள் பெரியவங்க எல்லாத்துக்குமே இதை கொடுங்க, நல்லா இருக்கும். இது நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சிருந்து கூட அடுத்த நாளும் வச்சு சாப்பிடலாம், இன்னும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது 2 நாளைக்கு தாக்கு பிடிக்கும். தயவுசெய்து இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. Thanks.